அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். திரு குர்ஆன் அல் ஹஷ்ர் ஐம்பத்து ஒன்பதாவது அத்தியாயம் ஏழாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை அஞ்ச வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் அதற்குரிய காரணத்தையும் சொல்லுகின்றது. அவனுடைய தண்டனை கடுமையானது, அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை முன்வைத்து நீங்கள் அவனை அஞ்சியவர்களாக உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹுவே விளக்குகின்றான். எனவே அல்லாஹுவை அஞ்சுதல், அதன் மூலமாக நன்மையின் பக்கம் விரைதல், தீமைகளை விட்டு விலகுதல், இவற்றை இஸ்லாம் நமக்கு போதிக்கின்றது. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.